Karthi Deepa சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவல் எபிசோடு நாளைக்கு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஐஸ்வர்யா கிட்டேருந்து எல்லா உண்மையும் மொத்த குடும்பமும் வாங்கிட்டாங்க. செம மாதம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கார்த்தி வந்து கீதா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், நான் முதல்ல வந்து கீழே போகிறேன், நீங்கள் வந்து கொஞ்சம் நேரம் கழித்து வாங்க. நான் இல்லை சார், எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. நம்ம வந்து நான் எப்படி வந்து ஐஸ்வர்யா வந்து ஏற்கனவே நிறைய வந்து தில்லுமுள்ளு பண்ணியிருக்காங்கிறீங்க. அவங்க ஒரு வேளை வந்து நான் நாடகம் ஆடுறதை வந்து கீதா தான் அப்படின்னு தீபா இல்லைன்னு கண்டுபிடிச்சிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னப்ப, நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை, நான் தான் வந்து எல்லா விஷயங்களும் வந்து சொல்லியிருக்கேன்ல, ஏற்கனவே நீங்கள் வந்து நடிச்சிங்க தான், கொஞ்சம் உங்கள் வாய்ஸை மட்டும் லைட்டாக வந்து ஸ்லோ பண்ணி பேசுங்க, ஹை பிச்சில் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் நான் கீழே போகிறேன், நீங்கள் முதல்ல வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா நான் காரை எடுத்துகிட்டு பின்னாடி வந்துடுறேன் அப்படின்னோடனே, சரிங்க சார், ஏதோ உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையில் தான் நான் வந்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு கார்த்தி வந்து எல்லோரும் போஸ்டர் எல்லாம் அடித்து முடிச்சுட்டு வந்து கேட்குறாங்க, என்னப்பா ஏதாவது தகவல் தெரிஞ்சிச்சா அப்படின்னோடனே, இல்லைம்மா நான் வந்து தேடுறதுக்கு தான் போகிறேன், நீங்கள் நம்பிக்கையை கைவிட்டுறாதீங்க, நிச்சயமாக வந்து ஒரு நல்ல செய்தி கிடைக்கும்னு நினைக்கிறேன், வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிறப்ப எல்லா பசங்களும் வந்து ஆனந்தா, அருண் எல்லோரும் கார்த்தி எல்லோரும் கிளம்பி போயிடுறாங்க. அப்போ தான் வந்து லைட்டாக வந்து எனக்கு கொஞ்சம் தலை சுற்றுற மாதிரி இருக்குது, அதனால நான் போய் மேலே போய் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டுமா அப்படின்னு கேட்டோன்னே, என்ன ஆச்சு கீதா, நான் வேணால் வந்து மீனாட்சி உன் பக்கத்தில் வந்து இருக்க சொல்லட்டுமா அப்படின்னோடனே, காரியமே கெட்டு போயிடுமே, அதெல்லாம் வேணாம், நான் மேலே போய் தூங்குறேன், கொஞ்சம் நேரம் கழித்து வந்து பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, சரிம்மா நீ போய் தூங்கு அப்படின்னு சொன்னோன்னே இவன் வந்து மேலே போகிறாங்க. ஐஸ்வர்யா வந்து கார்த்தி வந்து என்ன மொத்த பேரும் வந்து இவ்வளோ வேகமாக கிளம்பி போகிறாங்க, ஒரு வேளை கூட்டிகிட்டு வந்துடுவாங்களா? வரமாட்டாங்க, அதான் துங்கா இருக்கா போய் நமக்கு என்ன பயம், எப்படியும் துங்காவை மீறியா வந்து அழைச்சிட்டு வந்துட போகிறா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மேலே போய் தலாணி எல்லாத்தையும் வரிசையாக வந்து அடுக்கி வைக்கிறாங்க நம்ம கீதா. போர்வையை வச்சு கரெக்டாக வந்து தலானி எல்லாத்தையும் மூடி வச்சுட்டு பின்பக்கமாக வந்து கரெக்டாக வந்து தீபா வந்து கெட்டப்பில் வந்து கிளம்பி கீழே வந்துடுறாங்க. என்ன சார் இப்போ கொஞ்சம் ஓகேவா அப்படின்னு, ஆ சாரி கெட்டப் எல்லாமே வந்து சரியாக தான் இருக்குது, தலைவாரி இருக்கிறது கூட ஓகே தான் அப்படின்னு வாங்க போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே கீதா வந்து சொல்கிறாங்க, இல்லை சார் நம்ம வந்து தீபாவுக்கு வந்து மலையிலேருந்து அடிபட்டிருக்குல்ல, அதனால் வந்து கையில் வந்து தலைக்கு வந்து ஏதாவது ஒயிட் கலரில் வந்து துணியை வந்து சுற்றிட்டு போகலாம் அப்படின்னு சொன்னோன்னா, அதுவும் கரெக்டு தான், இந்த பாக்ஸில் இருக்குது பாருங்கள் எடுத்துக்கோங்கன்னு கார்லேருந்து எடுத்து கொடுத்துட்றாப்புல. அதுக்கப்புறமா வந்து இருங்க நான் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு வந்துடுறேன், அப்புறமா போகலாம், உடனே போனால் சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து ஃபோன் பண்ணி, அம்மா ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா அப்படின்னோடனே, என்ன ஆச்சுப்பா அப்படின்னோடனே, இல்லைம்மா தீபா கிடச்சிட்டாங்க அப்படின்னோடனே, என்னப்பா சொல்கிறேன், நிஜமிலே தான் சொல்கிறேன் அப்படின்னு, நான் ஏன் பொய் சொல்ல போகிறேன், ஆமாம்மா கிடச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன். எப்படிப்பா எங்கேருந்து தகவல் கிடச்சிச்சு அப்படிங்கிறப்ப, இல்லை சபாவுக்கு போனேன், சபா மேனேஜர் வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி சொன்னாங்க சக்தியை பற்றி, அதனால் வந்து சக்தி வந்து என்கிட்ட வந்து ஒப்படைச்சிட்டாங்க அப்படின்னோடனே, ரொம்ப நல்ல விஷயம், அவ நான் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டுருக்கேன், நீ ஒரு 5 நிமிஷத்தில் வந்துடுவேன் அப்படின்னோடனே, கரெக்டாக வந்து இந்த பக்கம் அபிராமி அம்மா வந்து ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. என்னாச்சு அப்படின்னோடனே, தீபா கிடச்சிட்டாலாம்ப்பா அப்படின்னோடனே, எப்படி? ஆமாம், கார்த்தி வந்து நேரில் வந்து பார்த்துட்டானா, அது மட்டும் இல்லாமல் சக்தி வந்து ஒப்படைச்சிட்டா தீபாவை நல்லபடியாக கார்த்திகிட்ட, என்னால் நம்பவே முடியல அப்படின்னு. கார்த்தி இப்போ தீபா அழைச்சிட்டு வந்துட்டுருக்கான் அப்படின்னோடனே, ஆஹா இப்போ தீபா மட்டும் நம்ம வீட்டுக்கு வந்துட்டா நான் வசமாக மாட்டிப்பேனே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் ஐஸ்வர்யா வந்து முழிச்சிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து கார்த்தி வந்து காரில் செம மாதம் வந்து இறங்குறாங்க. தீபா கூட வந்து எல்லோரும் வந்து பார்த்து தர்மலிங்கம்லேருந்து என்ன உன்னை காணுமேனு நான் தவியாக தவிச்சு போயிட்டேன் தெரியுமா, எத்தனை நாள் வந்து நான் சாப்பிடாம தூங்காமல் கஷ்டப்பட்டேன் தெரியுமா, நல்ல வேளை நீ என் கண்ணு முன்னாடி நல்லபடியாக வந்தது அதுவே எனக்கு போதும், அவ்வளோ சந்தோஷம் அப்படிங்கிறப்ப, ஒன்றும் கவலைப்படாதம்மா, அப்பா இருங்க வாங்க நம்ம வாசல்லே நின்று பேசிக்க வேணாம், வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கிறப்ப வந்து அபிராமி வந்து நில்லுமா, ஆரத்தி எடுத்துகிட்டு வந்து மீனாட்சி ஆரத்தி எடு அப்படின்னப்போ மீனாட்சி மைதிலி எல்லாரும் ஆரத்தி எடுத்துகிட்டு உன்னை காணுன்னு எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா, தேடிக்கிட்டே இருந்தேன் அப்படின்னு, சாரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்தோடனே என்னாச்சு அப்படின்னு கேட்குறப்ப வந்து இவளுக்கு முதல்ல வந்து நல்ல சாப்பாடு வந்து ஆக்கி போடணும், அப்போ தான் வந்து சாப்பிட்டு தெம்பாக முடியும் அப்படின்னு தீபாக்காகவும் வந்து அபிராமி அம்மா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீ இப்போதைக்கு ரெஸ்ட் எடு, நான் அப்புறமேட்டுக்கு உனக்கு விலாவரியாக பேசுகிறேன் அப்படின்னா, பரவாயில்ல நான் நல்லா தான் இருக்கேன், இப்போ இல்லை அக்கா கிட்ட பேச வேண்டியது ஒரு முக்கியமான ஒரு வேலை இருக்குது, நான் வந்துடுறேன் அப்படின்னோடனே, வந்தோடனே பேசி ஆகணுமான்னு அபிராமி கேட்க, இல்லை இப்போ இதை விட்டால் வந்து பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு வந்து கரெக்டாக வந்து அக்கா வாங்க மாடிக்கு, உங்ககிட்ட ஒரு நிறைய பேச வேண்டியதெல்லாம் பாக்கி இருக்குது அப்படின்னோடனே, என்ன இவ வந்தோடனே நம்மக்கிட்டேயே வந்து பேசணுங்கிறா, அட வாங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு போய் ரூமுக்கு வராங்க. ரூமுக்கு போனதுக்கப்புறம் தாப்பாவை போட்டுட்டு தீபா வந்து முறைக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து ஐஸ்வர்யா வந்து என்ன இது தாப்பாலாம் போட்டுட்டு நிற்கிறா, என்ன பதில் சொல்கிறதுன்னு, சரி கொஞ்ச நேரம் வந்து அமைதியாக வந்து எதுவும் பேசாமல் இருந்து பார்ப்போம், அவள் என்ன தான் சொல்கிறா அப்படின்னு, ஒரு வேளை பழசெல்லாம் கொஞ்சம் வந்து அங்கே நடந்ததை மறந்துருந்தால் நமக்கு லாபம் தானே அப்படின்னு ஐஸ்வர்யா எதுவும் வெளியே காட்டிக்காமல் அப்படியே நிற்கிறாங்க. அப்போ தான் கீழே வந்து கார்த்தி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அம்மா நான் ஒரு சும்மா ஒரு பொய் சொல்லிட்டேன், இப்போ வந்திருக்கவங்க வந்து தீபா கிடையாது கீதா தான் அப்படின்னோடனே, என்ன ஆச்சுப்பா ஏன்பா இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே மொத்த குடும்பம் இல்லை எனக்கு ஒரு காரணம் தெரிய வேண்டியது இருக்குது, அந்த மலையில் வந்து ஐஸ்வர்யா அண்ணியும் கூட இருந்திருக்காங்கன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது, அந்த சந்தேகத்தை தீர்க்கறதுக்காக தான் கீதாவும் நானும் வந்து ஒரு திட்டம் போட்டு அனுப்பி வச்சுருக்கோம், இப்போ வந்து பாருங்கள் கீதா தான் ஃபோன் பண்ணுறாங்க, அண்ணி என்ன பேசுகிறாங்கன்னு கேட்போம், அதுலேயே வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு லவுட் ஸ்பீக்கரை போட்டு டேபிளில் வந்து கார்த்தி வந்து ஃபோனை வச்சுட்டு மொத்த குடும்பமும் வந்து அங்கே பேசுகிறத கேட்குறாங்க. இந்த மாதிரி நீங்கள் உங்களை வந்து நான் வந்து அக்காவாக தானே நான் நினச்சேன், உங்களுக்கு நான் ஏதாவது வந்து குறை வச்சுருந்தேன்னா அப்புறம் இருந்தும் நீங்கள் வந்து இப்படி செய்யலாமா, எனக்கு மனசு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா, நான் என்ன தப்பு செஞ்சேன் சொல்லுங்கள், உங்களுக்கு நான் ஏதாவது வம்பிழுத்தேனா அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை நான் வேணும்ன்ட்டு எதுவும் செய்யலை, ஏதோ வந்து சூழ்நிலை அதனால் தெரியாமல் நடந்துருச்சு, இப்போ எதுக்கு நீ வந்து தேவையில்லாததெல்லாம் இப்போ பேசிக்கிட்டு இருக்க, இனிமேல் நம்ம வந்து சந்தோஷமாக இருக்கலாம் ஒரே குடும்பமாக அப்படின்னு ஐஸ்வர்யா பேசினோன்னே, என்ன இது இப்படி பூடகமாக இப்போ நான் பேசினா பரவாயில்ல, இவளும் அதே மாதிரியே மேட்ச் பண்ணி பேசுகிறாளே, இது சரிப்பட்டு வராது, நம்ம மேற்கொண்டு பேசி பார்ப்போம், கொஞ்சம் லைட்டாக டோனை ஏற்றி கோவமாக பேசி பார்ப்போம். இங்கே பாருங்கள், சும்மா வந்து இந்த மலுப்பல் பேச்செல்லாம் எனக்கு சரிப்பட்டு வராது, அங்கே என்ன நடந்துச்சுன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே, அங்கே என்ன நடந்துச்சு, நான் என்ன விஷயமா பேசுகிறேன்னு உங்களுக்கு எதுவும் புரியலையா, ஏன் இப்படி எதுக்காக இப்படி செஞ்சீங்க, நான் என்ன தப்பு செஞ்சேன், எனக்காக என்னை இப்படி செய்யறதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி போட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். என்ன இவ இப்படியே இவ டைரெக்டாகவே கேட்க ஆரம்பிக்கிறாளே, நம்ம இப்பயும் வந்து எதுவும் பேசாமல் கொஞ்சம் மௌனமாக பூசி மொழுகி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஐஸ்வர்யா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு நீ என்ன பேசுகிறேன்னு எனக்கு ஒன்றுமே புரியல சரியா, நம்ம வந்து சின்ன சின்ன சண்டைகள் வந்து வரும், குடும்பத்தில் வரும் போகும், மற்றபடி நான் உன் விஷயத்தில் மேற்கொண்டு ஒன்றும் பெருசாக எதுவுமே செஞ்சது கிடையாது, அது உனக்கே தெரியும்ல அப்படின்னோடனே இது சரிப்பட்டு வராது, என்ன எதுவுமே பேச மாட்றாங்க. கீழே வந்து அருண்லேருந்து எல்லோரும் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து அதிரடியாக வந்து இதுக்கப்புறம் இப்படி பேசிகிட்டு இருந்தால் சரியாக வராது, கொஞ்சம் கோவமாக பேசி பார்ப்போம், அப்போ தான் வந்து பதில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்கள் நான் என்ன பேசுகிறேன்னு உங்களுக்கு புரியலைல்ல, நம்ம ரெண்டு பேரும் மலையில் இருந்தோம் ஞாபகம் இருக்குல்ல, என்ன கடைசியாக வந்து எல்லாத்தையும் நான் வந்து மறந்துட்டேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா, உங்கள் வாயால் கேட்குறதுக்காக தான் நானும் போனால் போகுதுன்னு பொறுமையாக நின்று பேசிக்கிட்டு இருந்தால் நீங்கள் இப்படிலாம் பண்ணுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலாம், மரியாதையாக சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு தப்பு தான், நான் வந்து வேணும்ன்ட்டு எதுவும் செய்யலை, ஏதோ சூழ்நிலை அந்த மாதிரி ஆகி போயிடுச்சு, நீ வந்து மேற்கொண்டு ஏற்கனவே என் அம்மா வந்து பிடிச்சி கொடுத்த, அதுக்கப்புறம் என்னை இந்த வீட்டை விட்டு வெளியில் துரத்தின, அதெல்லாம் இருந்த எனக்கு உன் மேலே இருந்த கோவத்தினால தான் நான் வந்து அன்றைக்கி வந்து தெரியாமல் உன்னை வந்து இப்படி தள்ளி விட்டுட்டேன் அங்கேருந்து அப்படின்னு சொன்னோன்னே மொத்த குடும்பமும் எல்லாரும் அபிராமிலேருந்து கார்த்திக் எல்லாரும் வந்து அதிர்ச்சி ஆகியிருக்காங்க. தர்மலிங்கம் வந்து என்ன என் பொண்ணுக்கு இப்போ எப்படி இருக்கா என்ன இருக்கான்னே தெரியலையே அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ புரிஞ்சாமா அண்ணி வந்து எவ்வளோ பெரிய மோசமானவங்க அப்படின்னு ஐஸ்வர்யா முகத்திரையை கிழிக்கிறாப்புல கார்த்தி செம மாசம் இருந்துச்சு.